இது என்ன இலை? நொச்சி இலையா அது?
ஆ ஆமாம். இது நொச்சி மரம்.
ஆ, நொச்சி மரம் அது.
நொச்சி மரம் அது.
இது வேப்பிலை பறிக்கிறீங்க. இதுவா?
இது இதுதான் எல்லாமே இதுதான்.
இது எல்லாமே ஆடாதோராவா? இதெல்லாம்
ம்.
இது ஆடாதோரா. ஆடாதோராவுக்கு எதுக்கு என்ன யூஸ் ஆகும் சொன்னீங்களா? நீ எதோ சொன்னீங்களே.
அந்த சளிக்கு இருமலுக்கெல்லாம் நல்லது அது.
தண்ணியில் சுடு பண்ணி குடிச்சிடணும்.
கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணும்.
ஆ, சளியெல்லாம் வெளியே வந்துடும்.
ம்.
ஓகே. இது எது இது என்ன மரம் சொன்னீங்க? இது இலை
இது வந்து முள்ளு முருங்கை.
முள்ளு முருங்கை.
ம்.
இந்த இலையை அரைச்சி தோசை
மிக்சியில் அரைச்சி தோசை கூட மாவு கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே தோசை சுட்டு சாப்பிட்ணும்.
சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்.
அது என்ன எதனால் சாப்பிட்டோம்?
அது சளி இருமல்
அதுவும் சளி இரும்பல், இதுவும் சளி இரும்பல்.
எல்லாத்துக்குமே நல்லது அது.
இது ஆடுதொரா இலை.
இது நொச்சி வேப்பிலை.
ஆடுதொரா இலை சொன்னீங்க, சளிக்கு இருக்குது. அது முள்ளு முருங்கை.
முள்ளு முருங்கை.
ஓகே.
ம்.
இவர் பேர் மணி.